குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக வணக்கம் நேர்களே நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி சிவசக்தி ஜோதிட நிலையம் சேடர் பாளையம் பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சு ஹே ஹோ என்ற எழுத்துக்களில் தொடங்கும் பெயர்களை சூட்டினால் அவர்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றியே இந்த பெயர்களை சூட்டும் போது அவர்களுடைய ஜாதகத்தின்படி சரியான நியூமராலஜி நம்பரை தேர்ந்தெடுத்து நட்சத்திர எழுத்து மற்றும் நியூமராலஜி நம்பர் இரண்டையும் இணைத்து பெயர் சூட்டினால் மிகவும் சிறப்பு இன்று இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான அழகிய பெயர்கள் அதன் நியூமராலஜி நம்பருடன் காணவுள்ளோம் மேலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் போது எவ்வாறு நியூமராலஜி நம்பரை பெயரில் அப்ளை செய்து சரியான நியூமராலஜி நம்பர் கொண்ட பெயரை தேர்ந்தெடுப்பது என்று ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்கியுள்ளேன் மேலும் மிக மிக இனிமையான அழகிய பெயர்களை தொகுத்து வழங்கியுள்ளேன் ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும் பெயரில் நியூமராலஜி நம்பரை எவ்வாறு அப்ளை செய்வது என்பதற்கான எடுத்துக்காட்டு Hey Masudan, yes. H five e five m four a one yes. three u six d four h five a one n five yes three. Hey Masudan, yes. ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் த்ரீ ஈக்குவல் டூ ஃபார்ட்டி டூ ஃபோர் ப்ளஸ் டூ சிக்ஸ் நியூமராலஜி நம்பர் ஆறு நியூமராலஜி நம்பரை கண்டறிய கண்டிப்பாக இனிஷியலையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும் பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான அழகிய பெயர்கள் ஹேமச்சந்திரன் ஹேம்நாத் ஹேமந்த் ஹேமவர்ஷன் ஹேமவர்தன் ஹேமமித்ரன் ஹேஷ்வந்த் ஹேம பிரணவ் ஹேம சஸ்டிக் ஹேம குணாலன் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்களின் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள் சுபம்